நாஞ்சில் சம்பத்துக்கிற மனுஷன் முதல்ல திமுக, அப்புறம் மதிமுக, மதிமுக இருந்து அதிமுக போகும்போது கூட சரி பரவாயில்ல, திமுக எதிர்ப்புல தான் அவர் அதிமுக போயிருக்காருன்னு நினைச்சேன். அதிமுக இருந்து சசிகலா டிடிவி போய் அப்புறம் திருப்பி திமுக ஆதரவா வந்தார். திமுக ஆதரவா வந்த போது அவர் பேசின பேச்சு இருக்கு. அப்படியே அதிமுக மேடையில என்ன பேசினாரோ அதை அப்படியே திமுக மேடையில பேசினார். அதிமுக மேடையில திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தமிழர் கோட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வர்த்தக பாசறை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு வித்தக பண்ணை, திராவிட முன்னேற்ற கழகம் கலெக்ஷனுக்கும் எலெக்ஷனுக்கும் இருக்கிற கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திமுக சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற கட்சி அப்படின்னாரு. திமுக அது முத்தக்காட்சிகளால் நிறைந்த கூடாரம், அண்ணா திமுக அது ரத்த சாட்சிகளால் லாபித்த லட்சிய மாளிகை அப்படின்னாரு. அப்படியே கட் பண்ணா திருப்பி திமுக கூட்டத்துக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக அது ஒரு தரகு கடை, திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தமிழர் கோட்டம், அனைத்து இந்திய அண்ணா திமுக அது முத்தக்காட்சிகளால் நிறைந்த கூடாரம், திராவிட முன்னேற்ற கழகம் அது ரத்த சாட்சிகளால் நிறைந்த வியாபித்த மாளிகை அப்படின்னாரு. அடங்க அங்க பேசுனா அப்படியே கட் பண்ணி இங்க சத்தியமா சொல்றேன், இப்ப தாவேக்காக வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் அது ஒரு தரகு கடை, தவெக அது ஒரு தமிழர் கோட்டம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் வர்த்தக பாசறை, தவெக ஒரு வித்தக பண்ணை, அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காக இருக்கிற கட்சி, தவெக ஒரு சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற கட்சி, அதிமுகவும் திமுகவும் முத்தக்காட்சியால் நிறைந்தது, தவெக ரத்த சாட்சியால் நிறைந்து வியாபித்த லட்சிய மாளிகை அப்படின்னு போடுவார் இல்லைன்னு மட்டும் பாருங்க, போடுவார். ஏன்னா டயலாக் ஒன்று தான், டெம்ப்ளேட்டா வச்சிருப்பாப்ல. அந்த டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அங்க ஜெயலலிதாவை தூக்கிடுவார், கருணாநிதி தூக்கிடுவார், திமுக தூக்கிடுவாப்ல, அதிமுக தூக்கிடுவார், தவெக பொருத்திடுவாப்ல.